மதியும் அயலே ததும்ப வெந்த வெந்நீரும் மெய்ப்பூசி வேட்கள நன்னகரே அப்படின்னு சொல்லி போட்டாங்க.
ஏன் அந்த பக்கம் போடாதீங்க.
அதுக்கு அடுத்தது சிவபுரி.
ஐயா, அந்த பக்கம் போட்டா திடீர்னு.
சிவபுரிங்கிற தலம் திருநெல்வாயில். ஐயா தயவு செஞ்சு அம்மா கொஞ்சம் எல்லாரும் கேளுங்க. காலையில பார்த்த தலங்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். காலையில சில பேர் இதெல்லாம் கேட்கலங்கிறதுக்காக மீண்டும் அடித்து சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்த தீர்த்தம் வந்து கிருபா தீர்த்தம், தலம் நெல்வாயில், மூர்த்தம் உச்சிநாதர். நம்ம போய் பார்த்தோம் இல்லையா, சதுர ஆவுடை இருக்கக்கூடிய உச்சிநாதர். அம்பாள் பேரு கனகாம்பிகை அப்படின்னு பேரு. சம்பந்தர் ஒரு பாடல் பாடி இருக்காங்க. இந்த உச்சிநாதர் வந்து கண்வ மகரிஷி வழிபட்ட தலம். லிங்கம் உயரமாகவும் பருமனாகவும் குறைந்த அமைப்புள்ளதாகவும் இருக்கும் சதுரபீடம். சதுரபீடம் என்பது ஞானத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது என்று சொல்லுவாங்க. வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பான இங்க வழிபாடு நடக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. சிவபெருமான் பார்வதி தேவி திருவுருவங்கள் சுவாமியின் பின்புறத்தில் அங்க இருந்துச்சு, அதை பார்த்திருப்போம். அம்பாலும் சுவாமி கைலை காட்சி அங்க பார்த்திருப்போம். அதன் பிறகு அப்படியே திருப்பாலை என்று சொல்லப்படக்கூடிய பால்வண்ணநாதரை தரிசனம் பண்ணோம். இது இப்ப காலையில ஏறக்குறைய இது உங்களுக்கு ரெண்டு முறை சொன்னாங்க. உள்ளார அந்த ஐயா ஒருத்தர் சொன்னாங்க. அதன் பிறகு அடியன் ஒன்று சொன்னேன். இப்ப யாராவது நம்ம திருத்தல யாத்திரை வந்துறவங்கள ஒருத்தர் இதை பத்தி இப்ப சொல்லணும். ஏன்னா மற்ற தலங்கள்லாம் கூட ஒவ்வொரு ஒருவர் தான் சொன்னோம். பால்வண்ணநாதர் ரெண்டு முறை கேட்டோம். டீச்சர் சொல்லுங்களேன்,
கபில முனிவர் வந்து அந்த அந்த வெண் அந்த மணலால லிங்கம் முடிச்சு வச்சிருக்காரு.
சிம்பிளாவே சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
அப்ப அந்த நாட்டு மன்னர் வந்து குதிரையில வந்து அந்த லிங்கத்தை சிதைச்சிடுறாரு.
ம்
இருந்தாலும் சாமி அசரீரியா வந்து இந்த இப்படி பிளவுபட்டிருந்தாலும் சரி, நீங்க இப்படி வழிபாடு செய்யுங்கன்னு சொன்னதுனால தொடர்ந்து அந்த வழிபாடு அங்க அதே மாதிரி சாமி அந்த அந்த வடிவத்திலே இருக்கிறாரு.
மகிழ்ச்சிங்க. அதுதான் அந்த பானத்துல அந்த பானத்துல பால் எவ்வளவு பிடிக்கும்னு சொன்னாங்க.
ரெண்டரை லிட்டர், ரெண்டரை லிட்டர், ரெண்டரை லிட்டர்.
ரெண்டரை லிட்டர் பிடிக்கும். ஆ கரெக்ட். பின்னாடி சுவாமி அமர்ந்த குளத்துல இருக்கிறாரா நின்ற குளத்துல இருக்கிறாரா? நின்ற குளத்துல இருக்கிறார்.
நின்ற குளம் வந்து அம்மையப்பர்
பரவாயில்ல, எல்லாரும் ஓரளவுக்கு பார்த்துதான் இருக்கிறீங்க.
திருமண திருமண காட்சி.
அது இருக்குது. அந்த கலிப்பாளையா தான் சாமி அந்த ஒரு பாடல் பாடியிருப்பாங்க சம்பந்தர். எங்கேனும் இருந்து உன் அடியேன் உனை நினைந்தால், நீ எங்க வேணாலும் இருந்துக்கோ, எங்க இருந்து நீ நினைந்தாலும் அங்கே வந்து என்னோடு உடனாகி நின்று. சைவ சித்தாந்தத்துல சொல்லுவாங்க, ஒன்றாய் உடனாய் வேறாய். இதற்கு அம்மா நீங்க சொல்லலாமே, அத்வைதம் தான், அதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
அத்துவிதங்களே
ஒன்றாய் உடனாய் வேறாய் மூணுக்கு விளக்கம் சொல்லுங்க.
சாமி நம்மளோட உயிரும் உடலும் போல ஒன்றாய், உடலும் கூட ஒன்றாய் இருக்கிறது.
இணைந்து
ஆஹ் அது விளக்கம் சரியா வராது. நீங்க ஒரு பெண்ங்கிறதுனால நான் வேற மாதிரி எதிர்பார்த்தேன். சரி, இன்னும் ரொம்ப, ஏன்னா பெண்கள் தானே அதிகமா இருக்கும்.
ஒன்றாய் சாமி
நான் என்ன, நானும் பெண் தான், அதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை.
நீயும் நானுமாய் ஏகபோகமாய்
உடனே நீங்க ஆணான்னு கேட்டுறாதீங்க. சிவபெருமானையும் முருகனையும் தவிர வேற யாரும் ஆண் கிடையாது, மீதி எல்லாருமே பெண் பிள்ளைகள் தான்.
வேற யாருமே ஆண் கிடையாது. ஆமா ஆமா, எல்லாமே பெண் பிள்ளைகள்.
அதனால நீங்க ஒரு ஆணான்னு கேட்டுறாதீங்க. அதனால அவங்க பெண் பிள்ளைகள் தான். அதாவது ஒரு பெண் கருவில ஒரு பெண் கருவில குழந்தையை சுமத்து இருப்பா, அது ஒன்றாய்.
தண்ணியில சூடு இருக்கிற மாதிரிங்க
இப்ப என்ன பண்ணுவீங்க?
அந்த குழந்தைக்கு வந்து அவ சாப்பிடுற சாப்பாடு அந்த குழந்தைக்கு போகும், இது ஒன்றாய் இருக்கிறாங்க. அப்புறம் குழந்தை பெத்துருவாங்க, பெத்த பின்னாடி அது தன்னோட அரவணைப்பல வளரும்.
ஆ,
உடனாய்,
உடனாய் வச்சுக்குவாங்க.
உடனாய்
ஒன்றாய்
உடனாய்
உடனாய்
உடனாய். ஒரு பதினைஞ்சு வயசு தாண்ட உடனே நீ என்ன எனக்கு சொல்றது, நான் சொல்றது நீ கேட்டா கேளு, கேட்கலாம் நீ கிளம்பு
வேற
அப்படி ஓடு.
சொல்றமா. அப்ப வேறாய். அப்ப அதே தாய் அதே தாய் மகன் தான் ஒன்றாய் உடனாய் வேறாய் இருந்தோம் இல்லையா?
ஒன்றாய் உடனாய் வேற
அது போலத்தான் அங்க என்ன பண்றாரு, எங்கேனும் இருந்து சாமி உடனாய் நின்று அருளி இங்கே என் வினை அறுத்திட்டு எனையாளும் கங்கா நாயகனை கலிப்பாலை மேயவனே.
ஆ, சிவ மேயவன்
கலிப்பாலையில் இருக்கக்கூடிய பெருமான் யாருங்க? நீ எங்க இருந்து நினைந்தாலும் சரி, எப்படி நினைக்கிறோம்? காதலாகி கசிந்து கண்ணீர் மழுங்கி நினைக்கணும்.
கசிந்து கண்ணீர் மல்கி. ஆஹா, சிவ சிவ
சரிங்களா? சும்மா ஆ கலிப்பாலை பெருமான் நானும் பார்த்தேன் நினைச்சிட்டேன், எங்க எங்க சாமி தெரியலையா?
பலந்தனா ஆ
தெரிய மாட்டேன், தெரிய மாட்டேன்.
ஆ
ஏன்னா அந்த அன்பு இல்லை. அன்பு இருந்தா என்ன வரணும்?
ஆ
கண்ணுல தண்ணி கலகலகலன்னு வரணும். இருந்துச்சுன்னா சாமி மேல அன்பு இருக்குதுன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்படிதான் இந்த பாடல் எல்லாரும் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான தேவார பாடல். எங்கேனும் இருந்து உன் அடியேன் உனை நினைந்தால் அங்கே வந்து என்னோடு உடனாகி நின்றருளி இங்கே என் வினை அறுத்திட்டு எனையாளும் கங்கா நாயகன் கலிப்பாலை மேயவனே என்ற அந்த தரத்தை அவரோட கருணையும் வாங்கி கொண்டு நாம இப்ப வந்திருக்கக்கூடிய தலம் பெருமான் வந்து திருமண கோல காட்சி அங்க பார்க்க வேண்டிய நேரம். நாம சாமி திரு இங்க மகேந்திரம்பள்ளி கூட்டி வந்துட்டாங்க. இந்த தலத்துக்கு பேரு திரு மகேந்திரம்பள்ளி கோயிலடிப்பாளையம் என்று இன்றைக்கு பெயராக போற்றப்படுகிறது. பள்ளிமூர்த்தி திருமேனி அழகர் சுவாமி பேரு திருமேனி அழகர். அம்பாள் பேரு வடிவா வடிவாள் வடிவாம்பாள் வடிவாம்பாள். தீர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா மந்திர புட்கரணி தீர்த்தம், சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. தலைவிருட்சம் சண்டமார் சண்டமரம் தாழை அப்படிங்கிற மரம் இங்க தலை விருட்சமாக இருக்கிறது. இந்திரன் கௌதம முனிவர் மனைவியான அகலியின் மீது ஆசை கொண்டதால், இந்திரன் வந்து அவர் எப்பொழுதுமே பெண்கள் மீது அதிகமான, எப்பயுமே சுகபோகம் இருந்துச்சுனாவே நமக்கு வேற எல்லாத்தையும் தேட தோணும். கஷ்டத்துல இருந்து பாருங்க ஒன்னும் தேடாது.
எதுவுமே
ஒரு பத்து ரூபா ஆ போடுங்க போங்க, அப்படியே போய் தரிசனம் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஸ்கூலுக்கு போகணுங்க, வர சொல்றாரு.
இந்த பத்து ரூபா நமக்கு கையில கிடைச்ச உடனே நாம தலையில எல்லாம் நடக்கும். அந்த மாதிரி இந்த அவர் இந்திரன் அப்படி செய்ய அவர் அகலியின் மனைவியின் மீது ஆசைப்பட அகலியின் மீது ஆசைப்பட அதனால் அவருக்கு ஒரு சாபம் ஏற்படுகிறது. அதை நிவர்த்தி செய்வதற்காக பல தலங்கள் சென்றார். அவர் உடம்பெல்லாம் அந்த பெண்குறி வந்துருது. அதை வந்து நிவர்த்தி செய்வதற்காக பல தலங்கள் தரிசனம் பண்றார். அது நிவர்த்தி ஆவது திரு ஆலவாயில் தான் நிவர்த்தி ஆகும். அதனால அப்ப வந்து ஒரு இந்த தலத்தையும் தரிசனம் பண்றாருன்னு சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம் கல்வி ரத்னை சமைத்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வட்டந்த வனம்.